போதகம் தரு கோவே Thiruvavinankudi Thirupugazh. போதகம் தரு கோவே நமோ நம. ஞான உபதேசத்தைத் தந்த தலைவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நீதி தங்கிய தேவா நமோ நம. நீதிக்கு இருப்பிடமாகும் தேவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பூதலம் தன்னை ஆழ்வாய் நமோ நம. பூமண்டலத்தை ஆள்பவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம. அணிகலன்கள் யாவையும் அணிகின்ற பெருமானே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வேடர் தம் கொடி மாலா நமோ நம. வேடர் குலக்கொடியாம் வள்ளியிடம் ஆசை பூண்டவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். போதவன் புகழ் சாமி நமோ நம. தாமரை மலரிலே வீற்றிருப்பவனாம் பிரம்மன் புகழ்கின்ற சுவாமியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம. அருமையான வேத மந்திரங்களின் வடிவு கொண்டவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஞான பண்டிதநாதா நமோ நம. ஞான பண்டிதநாதனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வீர கண்டைக்குள் தாளா நமோ நம. வீரக்கடலை அணிந்த திருவடியாய் உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். அழகான மேனி தங்கிய வேளே நமோ நம. அழகான திருமேனி விளங்கும் வேளே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வான பைந்தொடி வாழ்வே நமோ நம. தேவர் உலகிலே வளர்ந்த அழகிய தோள்வளை அணிந்த தேவசேனிக்கு நாயகனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள் தாராய். வெற்றி பொலிவு கொண்ட விசாகனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். உனது திருவருளை தந்தருளுக. பாதகம் செறி சூராதி மாடவே கூர்மை கொண்டு அயலாலே போராடியே பார அண்டர்கள் வானாடு சேர்தர அருள்வோனே. பாதகம் நிறைந்த சூரநாதியர் இறந்து படும்படி கூறிய வேலாயுதத்தாலே போர் செய்து பெருமை பொருந்திய தேவர்கள் வானுலகிலே சேரும்படி அருள் புரிந்தவனே. பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூல சங்கரனார் கீதநாயகர் பார திண்புயமே சேரு ஜோதியர் கைலாயர். பாதி நிலவை அணிந்த சடையினர் சூலப்படை ஏந்திய சங்கரனார் இசைத்தலைவர் கனத்த திண்ணிய புயங்களைக் கொண்ட ஒளியினர் கைலாய மலையினர். ஆதி சங்கரனார் பாக மாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆதிசங்கரனார் எனப்படும் சிவபெருமானது பாகத்திலே விளங்கும் மாது உமையம்மை அழகிய அம்பிகை மாதா மனோன்மணி ஆயி சுந்தரி உயிர்களுக்கு தாயான நாரணி அழகி ஆகிய பார்வதி ஆவல் கொண்டு விராலே சீராடவே கோமளம் பல சூழ் கோயில் மீறிய ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
ஆசை பூண்டு பெருமையுடனே உன்னை சீராட்ட அழகு பல கொண்ட திருக்கோயில் சிறந்து விளங்கும் Thiruvavinankudi யிலே வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்கள் பெருமாளே அருள் தாராய்.
Bodhakandharu கோவே நமோநம நீதி தங்கிய தேவா நமோநம பூதலந்தனை ஆழ்வாய் நமோநம பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோநம வேடர் தங்கொடி மாலா நமோநம போதவன் புகழ் சுவாமி நமோநம அரிதான வேத மந்திர ரூபா நமோநம ஞான பண்டித நாதா நமோநம வீர கண்டைகொள் தாளா நமோநம அழகான மேனி தங்கிய வேளே நமோநம வான பைந்தொடி வாழ்வே நமோநம வீறு கொண்ட விசாகா நமோநம அருள்தாராய். பாதகஞ்செறி சூராதி மாளவ கூர்மை கொண்ட இலாலே பொராடிய பார அண்டர்கள் வானாடு சேர்தரம் அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூலசங்கரனார் கீத நாயகர் பாரதின் புயமே சேரு சோதியர் கைலாய. ஆதிசங்கரனார் பாகமாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆவல் கொண்டு விராலே சிராடவ கோமளம் பல சூழ்கோயில் மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.